இந்த தமிழன் பிரசன்னாக்கு இருக்கக்கூடிய வந்து ஒரு தரித்த வார்த்தை ஒரு எப்போதுமே வந்து விவாதங்கள்ல வந்து எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் தமிழக பிஜேபி மேல. என்ன வருத்தம் அப்படின்னா, இந்த மாதிரி தமிழன் பிரசன்னாக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய அளவுல அராவடித்தனமா எந்த மாதிரி பேசுறவங்க போனாதான் சரியா இருக்கும். அவர் வந்து ஏய் அப்படின்னா நான் டேய்ம, வேற என்னயா அப்படின்னா நான் என்னடாம. ஏன்னா அவங்களுக்கு யாருக்கு என்ன மொழி புரியுமோ அவங்களுக்கு அந்த மொழியில் தாங்க பதில் சொல்லணும். இந்த தருதல பிரசன்னா வந்து ஏற்கனவே பல நேரங்கள்ல பல்வேறு காலகட்டங்கள்ல எல்லாரையுமே ரொம்ப கேவலமா தரித்த வார்த்தையில ஒருமையில பேசக்கூடிய நபருங்க. இந்த தமிழன் பிரசன்னா கத்தும் போது என்ன பண்ணிருக்கணும், மைக் ஆஃப் பண்ணிட்டு ஆசீர்வாதம் தெரியும் உங்க கண்டனத்தை பதிவு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கணும். இந்த கார்த்திகை செல்வன் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திடீர்னு ஞானோதயம் வந்தா மாதிரி போதி மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு புத்தருக்கு இது போதி மரத்தடியில ஞானம் வந்தா மாதிரி இந்த கார்த்திகை செல்வனுக்கு திடீர்னு ஞானோதயம் வந்து இல்ல இல்ல தமிழன் பிரசன்னா இதை நான் அனுமதிக்க முடியாது பிரசன்னா, என்ன பேசுறதெல்லாம் பேச விட்டா. 2004ல ஜெயேந்திர பிரிவர் அவர்கள் ஒரு சர்ச்சைக்கு உள்ளான ஒரு விதத்தில் கொண்டு போய் சிக்க வைக்கப்பட்டு பழிவாங்கும் நோக்கோடு அவர் கைது செய்யப்பட்டவுடன் உப்பு தின்னவன் தின்ன தண்ணி குடிக்கணும்னு சொல்லி வந்தவாசியிலிருந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. சங்கரம, அதாவது பிஜேபியில இருக்கும் RSS பிஜேபின்னு சொல்லிக்கிட்டு மேடையிலேயே அதை விமர்சிச்சாரு. அதுக்கப்புறம் சங்கரமடத்துக்கு நெருக்கம்னு சொல்லிட்டு உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும்னு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மனைவியை வந்து குரங்கு குட்டியை விட்டு ஆழமாக்குற கதையா முதல்ல மனைவியை கொண்டு போய் அதிமுக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இவர் 2004-5 வாக்குல 2005வது ஆண்டு வாக்குல போய் அதிமுக இணைஞ்சு 2006ல எம்எல்ஏவும் ஆனாரு. 2002ஆம் ஆண்டு அண்ணன் இலகணேசன் மாநில அமைப்பு பொதுச் செயலராக இருக்கும்போது அவரை போய் பார்த்து இந்த கட்சியில என்ன பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்லும் போது என்னையும் தென்சென்னை மாவட்ட முன்னாள் தலைவர் அண்ணன் லேரன் சீனிவாசனையும் அழைச்சி இலகணேசன், ஏன்பா சேகர் இப்படி வருத்தப்படுறான்ப்பா நீங்க பயன்படுத்திங்களேன்னு போது நானும் லேலன் சீனிவாசனும் அவரை கான்டாக்ட் பண்ணோம். 25,000 ரூபாய் பணம் கொடுங்க, நான் பொதுக்கூட்டத்துக்கு வரேன், ஏன்னா நான் என்னுடைய my time is ப்ரீஷியஸ்னாரு. நாங்க ஏஞ்சி வெளில வந்துட்டோம். 25,000 ரூபாய்க்கு நாங்க அந்த காலகட்டத்துல 2 இல்ல 3 பொதுக்கூட்டம் போடுவோம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக பிரச்சார பிரிவு அணியின் மாநில செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். நான் வணக்கம். பாஜக அமைச்சரவையில தமிழகத்துக்கான உரிய பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இத சொன்னது யாருங்கிறத பாருங்க.
அதுலயும் குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும்தான் வந்து பாஜக தலைமை அங்கீகாரம் கொடுத்திருக்குங்க.
அதுக்காக தான் அதை சொன்னது யாருன்னு பாருங்கிறேன். இத சொன்னது வந்து என்னமோ தமிழ்நாட்டு பேர்லயும் தமிழக மக்கள் பேர்லயும் அக்கறை உள்ளதா நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பொது புத்தியில இப்படி ஒரு பார்வையை ஏற்படுத்த முயற்சி செய்யும் இந்த திராவிட மாடல் கும்பல் தான் இதை செய்யறாங்க. என்ன காரணம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தோட டீன்லயே டிஎன்ஏலயே ஜீன்லயே அவங்களுக்கு வந்து ஒரு இந்த பிளவு சக்தியாகவே திகழக்கூடிய மனப்பான்மையில் இருக்கக்கூடிய காரணத்தால் இவங்க தொடர்ந்து இதே மாதிரி பிரச்சாரத்தை பண்றாங்க.
இல்ல, அவங்க கேட்கறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
நீங்க என்ன நியாயம் இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க
ஒருத்தர் தேர்தலில் வந்து மக்களே சந்திக்காத ஒருவர் வந்து 2 முறைக்கு மேல அவங்கள வந்து பிரதிநிதித்துவப்படுத்துறாங்கிறாங்க.
1962 தேர்தலில் CN Annadurai காஞ்சிபுரத்துல எம்எல்ஏக்கு தோத்து போனார். 1967 அதே CN Annadurai அவர்கள் பாராளுமன்றத்துக்கு நின்னாரு. இங்க தமிழ்நாட்டுல கட்சி ஜெயிச்ச உடனே ரிசைன் பண்ணிட்டு எம்எல்சியா வந்தாரு. அப்ப அண்ணாதுரை எம்எல்சி கொல்லைப்புற வழியா வந்தாரா? தமிழக முதல்வரா கொல்லைப்புற வழியா வந்தாரா? முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் ராஜ்யசபா மூலமா வந்தாரு. அப்ப அவர் கொல்லைப்புற வழியா வந்தாரா? இது என்ன பேச்சு? இது தேவையில்லாத பேச்சு. இவங்களுக்கு இது குதிரை கொள்ளுன்னா வாயை திறக்கும், கடிவாளம்னா வாயை முடிக்குங்கிற கதையா? இவங்க திமுகக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வருமானம் வருதோ, எங்கெங்கெல்லாம் லாபம் வருமோ, எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு அரசியல் லாபமோ நோட்டு லாபமோ கிடைக்குமோ அங்கெல்லாம் வந்து வாயை முடிப்பாங்க. இவங்களுக்கு இல்லைன்னா விழுந்து பிராண்டுவாங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட டிஎன்ஏ ஜீனே அதுதான். இதுல நான் என்ன கேட்கிறேன், இப்ப இவங்க தமிழ் நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் எல் முருகனையும் வானத்திலிருந்து அப்படியே தேவதூதர்கள் கொண்டு வந்து நேராக இறக்கி விட்டு போயிட்டாங்க. அவங்களும் தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்து படிச்சவங்க தானே. அப்ப ராஜ்யசபா மூலமா வரக்கூடாதுன்னா ஏன் ராஜ்யசபா வச்சிருக்காங்க? தமிழக முதல்வரா CN Annadurai ஆகும்போது வேடிக்கை பார்த்த கட்சி, அதை ஆதரித்த கட்சி, அதை முன்னிறுத்திய கட்சி இன்னைக்கு நிர்மலா சீதாராமனை சாடுறாங்கன்னா அவங்களுக்கு ஜாதிய துவேஷம், வன்மம் மட்டும்தான் இப்படி பேசுது. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் பேசுறவங்களை இவங்க வன்மத்தோட எதிர்க்கிறதுக்கு காரணம் அந்த அம்மா வந்து சார்ந்து இருக்கக்கூடிய ஜாதி. இவங்களுடைய வன்ம விஷ விதைக்கு ரெண்டே ரெண்டு சம்பவத்தை சொல்றேன். இவங்க மனசுல வன்மமும் நச்சும் தான் கலந்துருக்குங்கிறதுக்கு. மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின், நமக்கான முதல்வருமான ஸ்டாலின் சென்ற மாதம் தேர்தல் நேரத்துல பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை கட்டி எழுப்பிய அப்படின்னு பிடி தியாகராயருக்கோ பொப்பிலி ராஜாக்கோ இதை போட்டிருந்தாரு. அது நான் என்ன கேட்கிறேன், இதே மாதிரி நாம ஏதாவது பண்றோம்னு வச்சுங்க, இஸ்லாமியர் அல்லாத கிறிஸ்துவர் அல்லாதன்னு ஒரு இந்து முன்னணி காரணம், RSS காரணம், பிஜேபி காரணம் விடுங்க, செஞ்சிருந்தா தமிழ் ஊடகங்களும் தமிழக அரசியல்வாதிகளும் இப்படிதான் வேடிக்கை பார்ப்பாங்களா? அப்ப இங்க இருக்கக்கூடிய 3% 1.5% 4%மோங்க இங்க இருக்கிற பிராமணர்கள் தமிழ்நாட்டு ஜனங்கள் கிடையாதா? தமிழ்நாட்டுல தானங்க அவன் இருக்கான், தமிழ் தானங்க பேசுறான். அவன் வீட்லயும் தமிழ் வெளியிலையும் தமிழ் தானங்க பேசுறான். வீட்டுல மற்றொரு நாட்டோட மொழியவா பேசுறான்? இந்த தமிழ்நாட்டோட மொழியை தானே பேசுறான்.
அதிலையும் திமுக செய்தி தொடர்பாளர் தமிழன் பிரசன்னா அவர்கள் வந்து நூலிபான்களுக்கு தான் வந்து
அதனால அதான் அதையும் சொல்ல வரேன். கரெக்டா நீங்க அந்த சப்ஜெக்டுக்கு வந்துட்டீங்க. இந்த தமிழன் பிரசன்னாக்கு இருக்கக்கூடிய வந்து ஒரு தரித்த வார்த்தை ஒரு எப்போதுமே வந்து விவாதங்கள்ல வந்து எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் தமிழக பிஜேபி மேல. என்ன வருத்தம் அப்படின்னா, இந்த மாதிரி தமிழன் பிரசன்னாக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய அளவுல அராவடித்தனமா எந்த மாதிரி பேசுறவங்க போனாதான் சரியா இருக்கும். அவர் வந்து ஏய் அப்படின்னா நான் டேய்ம, வேற என்னயா அப்படின்னா நான் என்னடாம, ஏன்னா அவங்களுக்கு யாருக்கு என்ன மொழியில் என்ன மொழி புரியுமோ அவங்களுக்கு அந்த மொழியில் தாங்க பதில் சொல்லணும். இந்த தருதல பிரசன்னா வந்து ஏற்கனவே பல நேரங்கள்ல பல்வேறு காலகட்டங்கள்ல எல்லாரையுமே ரொம்ப கேவலமா தடித்த வார்த்தையில ஒருமையில பேசக்கூடிய நபருங்க.
அதுவும் ஜாதிய வன்மத்தோட பேசக்கூடிய நபருங்க. அவர் மனைவி இறந்த போது மனைவியை விடுங்க, இறந்த மனைவி இறந்ததை விடுங்க, குழந்தை பிறந்த நாளைக்கு என்னங்க போட்டிருந்தாரு அவரு? சிலுவையெல்லாம் போட்டுட்டு நான் எஸ்சி அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு மத ரீதியான மத வெறிங்க, அவருடைய மத வெறி, அவர் ஆழ் மனசுல இருக்கக்கூடிய அந்த மத வெறி வன்மத்தோட பேச வைக்குதுங்க அவரை. அந்த மத வெறினால மட்டுமே தமிழன் பிரசன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியை இங்கே தாக்கி பேசுகின்றார். இங்கே தாக்கி பேசுகின்ற இந்த தமிழன் பிரசன்னாவை அந்த நெறியாளர் news 18ல அந்த நெறியாளர் தடுத்து நிறுத்தி இருக்கணுங்க.
கார்த்திகை செல்வன் அதுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருந்தார். இதான்
என்ன எப்ப கண்டனம் தெரிவிக்கிறார்? அந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு கார்த்திகை செல்வனுடைய பக்கத்திலேயே நான் பதில் போட்டிருக்கேன் ட்விட்டர் பதிவுல. நீங்க வந்து அவர் ஒரு நிமிஷம் பேச விட்டுட்டு ஆசீர்வாதம் ஆச்சாரி வந்து அப்படியே அடிவயத்துல இருந்து கத்துறாருங்க. ஆசீர்வாதம் ஆச்சாரி கடும் கண்டனங்களை எழுப்புறாருங்க. அப்ப தமிழன் பிரசன்னா பேரலா கத்திக்கிட்டே இருக்கான். அப்ப வந்து ஆசீர்வாதம் ஆச்சாரியோட கண்டனங்கள் பதிவுக்கு மக்கள் பார்வைக்கு வராமையே போகுது. ஆனா அவர் ஆக்ரோஷமா தன்னிலை மறந்து அவ்வளவு ஆவேசமா பேசுறாரு. ஆசீர்வாதம் ஆச்சாரிக்கு என் நன்றிகள். ஆனா இந்த தமிழன் பிரசன்னா கத்தும் போது என்ன பண்ணிருக்கணும், மைக் ஆஃப் பண்ணிட்டு ஆசீர்வாதம் ஆச்சாரிய உங்க கண்டனத்தை பதிவு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கணும். இந்த கார்த்திகை செல்வன் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திடீர்னு ஞானோதயம் வந்தா மாதிரி போதி மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு புத்தருக்கு இது போதி மரத்தடியில ஞானம் வந்தா மாதிரி இந்த கார்த்திகை செல்வனுக்கு திடீர்னு ஞானோதயம் வந்து இல்ல இல்ல தமிழன் பிரசன்னா இதை நான் அனுமதிக்க முடியாது பிரசன்னா, என்ன பேசுறதெல்லாம் பேச விட்டா அந்த ஆள் எப்போதும் தடித்த வார்த்தையில பேசுறான், ஒருமையில பேசுறான், பிஜேபி RSS மட்டமான லாங்குவேஜ்ல பேசுறான். அப்ப எதுக்கு கூப்பிடுறாங்க இவங்க தொலைக்காட்சிகள்ல? அவங்க நோக்கமே என்னன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த மெல்டிங் பாயிண்ட் சரவணன் ஒரு ஆள் இருக்காரு பாருங்க, அவரும் இந்த மாதிரிதான் மிரட்டும் தொடியில தான் பேசுவாரு. கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் கொஞ்சம் டீசெண்டா பேசக்கூடிய ஆளுன்னு பார்த்தா உங்க நாக்குல சுழுக்கெடுப்புன்னு சொன்னாரு. டிவி விவாதங்கள்ல வரக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க எல்லாம் எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த என்ன குமரன் குடியாத்தம் குமரன் ரேஞ்சில தாங்க பிஹேவ் பண்றாங்க. அந்த மாதிரி தடித்த வார்த்தையில பேசுறதோ ஒருமையில பேசுறதோ தரக்குறைவா பேசுறதோ அது ஒண்ணும் கஷ்டமான விஷயம் கிடையாது. உங்களுக்கு நீங்க வந்து நான் மீண்டும் சொல்கின்றேன், தமிழக பிஜேபி எனக்கு ஒரே ஒரு வருத்தம், அவங்களெல்லாம் வந்து லைவ்லயே பந்தாடப்பட வேண்டியவர்கள்ங்க. நீ வந்து ஒரு படி இறங்கினா நான் 10 படி இறங்குவேன், நீ சாக்கடைனா நான் கூவம் கொப்பளிப்பேன் அப்படிங்கிற லெவல்ல பதில் சொன்னாதாங்க தமிழன் பிரசன்னா எல்லாம் அடங்குவான். ஏன் அடங்குவான்னு நான் ஒருமையில சொல்றேன் அப்படின்னா, ஒரு எப்போதுமே ஒரு நாகரிகமற்ற பண்பாடற்ற ஒரு எகத்தாளமான உண்மைக்கு புறம்பான எப்போதும் இதையே ஒரு தன்னுடைய வாழ்வியல் குறிக்கோளா வச்சுக்கிட்டு இருக்காருங்க. இந்த மாதிரி நான் ஒரு நண்பர்கிட்ட இந்த மாதிரி கருத்தை பகிர்ந்த போது அந்த நண்பர் சொன்னாரு, இல்லைங்க பிரசன்னாக்கு செஞ்சோற்று கடன் பிரச்சனை இருக்குங்கன்னாரு. இது என்னங்க செஞ்சோற்று கடன், அந்த ஆள் லாயருங்கிறான் அப்படின்னு சொன்னா, லாயர்னு சொன்னான்னு ஞாபகம் வருது. நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் வக்கீல் ஒருத்தர் தமிழ்மணிங்கிறவர், தமிழ்மணியும் சரி, நம்ம இவரு துக்ளக் வாசகர் வட்டத்துல இருக்கக்கூடிய நம்ம அருமை சகோதரர் ரவி டிடிஎஸ் சரி, ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இவர் வக்கீல்னா ஏன் அவரை வந்து கேஸுக்கு எல்லாம் தமிழன் பிரசன்னாவை அப்பாயின்ட் பண்ணாம வடக்கே இருந்து ஏன் வக்கீலை கூப்பிட்டு வராங்க, தமிழன் பிரசன்னா தான் ஒரு பிரமாதமான வக்கீலாச்சே அப்படின்னு சொல்லி நேரடி லைவ்லயே கிண்டல் அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தரமற்ற நபரை ஏன் இவங்க அடியாள் மாதிரி ஊடக அடியாளாக, நெறியாளரே ஒரு அடியாள தான் திமுக பயன்படுறான். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த ஆள் இப்படி இருக்காங்க போது என் நண்பர் சொன்னாரு, அவனுக்கு செஞ்சோற்று கடன். என்னங்க செஞ்சோற்று கடன் அப்படின்னதுக்கு, இல்லைங்க அவங்க மனைவி மர்மமான முறையில இறந்து போயிட்டாங்க. அந்த மனைவியோட அப்பா இவரோட மாமனார், இவருக்கு 2 சம்சாரமோ 3 சம்சாரமோ, அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் ஆராயறது என் வேலை கிடையாது. அவங்க அப்பா வந்து பேட்டியே கொடுத்தாரு முதல் நாள். அப்புறம் காவல்ல இதுல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஆயும், கம்ப்ளைண்ட் ஆனதுக்கு அப்புறம் சேகர் பாபுவும் தயாநிதி மாறனும் அந்த அவர் கொலை செஞ்சிட்டார், என் பொண்ணை வந்து இந்த நாள் கொலை செஞ்சிட்டான்னு முதல் நாள் தமிழன் பிரசன்னாவோட மாமனார் மனைவியோட அப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இவர் போய் இவங்க தயாநிதி மாறனும் இவரும் என்ன பிரசன்னா இவரு நம்ம இந்து அறநிலைத்துறை அல்லேலியா பாபுவும் போனதுக்கு அப்புறம் தான் அந்த கேஸ் டைலூட் ஆகுது. அப்படின்னா இவங்க யார் ஒருவேளை செஞ்சோத்து கடன் சொல்றத தமிழன் பிரசன்னாவை இந்த பிரச்சனையில இருந்து விடுவித்ததுதான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டேன். நீ தான் அரசியல்ல இருக்கியே, நீ தேடிப்பார் உனக்கு தெரியும் அப்படின்னாரு. இதை எதுக்காக இவ்வளவு விவரமா சொல்றேன்னா, தமிழன் பிரசன்னா திமுக கிட்ட ஏதோ ஏடாகுடமா சிக்கி பிரசன்னாவோட குடுமி அவங்க கையில இருக்கு. அதனால அவங்க காட்டின இடத்துல குலைக்க வேண்டிய இடத்துல பிரசன்னா இருக்காரோங்கிற டவுட் எனக்கு இருக்கு.
அடுத்து உங்க பாஜக உறுப்பினர் நடிகர் எஸ்.வி.சேகர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. நான் தேர்தலுக்கு முன்பே சொன்னேன், பாஜக வந்து 40க்கு 40 தொகுதியில வந்து தமிழகத்துல தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னு சொல்லியிருந்தாரு. அதே போலதான் நான் சொன்னது போல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு.
எனக்கே ஓரளவுக்கு தெரியுங்க, நம்ம 37 இடத்துல நம்ம தோத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, 2 இல்ல 3 இடத்துல ஜெயிப்போம்னு. ஆனா அதுக்காக நான் வந்து என் புள்ள வந்து படிக்கல, இல்ல நான் படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிக்கலைன்னா எங்க அப்பா என் புள்ள ஒரு முட்டாள், என் புள்ள ஒரு முட்டாப்பைய, அவன் 5ஆம் கிளாஸ் கூட படிக்க மாட்டான், என் பிள்ளைக்கு அறிவே இல்லை இப்படின்னு சொல்றது வந்து எந்த அப்பனும் சொல்ல மாட்டாங்க. எஸ்.வி.சேகர் அந்த மாதிரி ஒரு வேளை சொல்லியிருந்தாருன்னா அது வருந்தத்தக்கது மட்டுமல்ல, கண்டிக்கத்தக்கது. கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து எஸ்.வி.சேகர் கல்லெறிகிறாரு. ஏன்னா அவரு நாளைக்கும் இந்த கட்சியில உறுப்பினரா இருக்கிறதா நான் நம்புறேன். ஏன்னா அவர் எல்லா இடங்கள்லயும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. அதோட இல்லாம
இல்ல அந்த பேச்சை போயிட்டு அவர் ஒரு திமுக மேடையில வந்து அதை பேசுறாரு.
அது நான் இப்ப நீங்க என் வாயை புடுங்குறீங்க, நான் இதுக்கு பதில் சொன்னேன்னு வச்சுங்களேன், எஸ்.வி.சேகர் அடுத்த படத்திலேயே என்ன திட்டி ஒரு சீன் வைப்பாரு. ஏன்னா மணல் கயிறு பார்ட் 2 அவர் பையனை ஹீரோவா வச்சு ஒரு படம் வந்தது. அதுல என்ன திட்டி ஒரு 2-3 சீன் வச்சிருந்தாரு. நான் அதை கடந்து போயிட்டேன். என்ன காரணம்னா புதிய தலைமுறை புறக்கணிப்பு. தமிழிசை மாநில தலைவராக இருக்கும் போது புதிய தலைமுறையை பாரதிய ஜனதா கட்சியும் பரிவார இயக்கங்களும் புறக்கணித்த பொழுது இந்து முன்னணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்ட காரணத்திற்காக கண்டனம் தெரிவிக்கும் விதமாக, நம்முடைய எதிர்ப்பை புதிய தலைமுறைக்கு காண்பிக்கும் விதமாக நாம் அப்போது புதிய தலைமுறையை நாம் புறக்கணித்தோம். அந்த காலகட்டத்தில் எஸ்.வி.சேகர் தொடர்ந்து போய் இதுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு.
புதிய தலைமுறைக்கு பேட்டி கொடுத்துட்டு இருந்த காலத்துல அப்ப வந்து சில பிரச்சனை வரும்போது சோசியல் மீடியால நான் என்னுடைய கண்டனங்களை கொஞ்சம் கடுமையாகவும் வலிமையாகவும் பதிவு செஞ்சேன். அதுல பதிவு செஞ்சதுல வந்து எஸ்.வி.சேகர் இரிட்டேட் ஆகி புதிய தலைமுறை பேட்டியிலேயே எங்களை ஒரு 10-12 நிமிஷம் திட்டி திட்டி தீத்தாரு. மாம்பழம் நாய்கள் எல்லாம் கூட கார்ட்டூன் எல்லாம் போட்டு அவர் சோசியல் மீடியால பகிர்ந்தாரு. அதுக்கப்புறம் என்னை தனிப்பட்ட முறையிலையும் திட்டினாரு. அதுக்கப்புறம் வேற சில அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் பல்வேறு தொலைக்காட்சிகள்ல அவரை தொடர்ந்து ஆதரிச்சு பேசினா அது என்னுடைய கடமை. ஏன்னா அவர் பக்கம் நியாயம் இருந்தது, சேகர் பக்கம் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு விட்டார். அதுக்கப்புறமும் இந்த news சேனல்ல இருக்கிறவங்க, குறிப்பாக news 18ல இருக்கிற 20 பேர் போய் அவர் வீட்டுல கல்லூட்டு எறிஞ்சாங்க. அவர் வந்து வேண்டுமென்றே குறிவைத்து தாக்கப்பட்டார். பாஜகவில் இருக்கின்றார் என்ற ஒற்றை காரணத்திற்காக எஸ்.வி.சேகர் தனிப்பட்ட முறையில் தாக்குதலுக்கு, உடல் ரீதியான தாக்குதலுக்கும் கிட்டத்தட்ட அந்த நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டார். அந்த காரணத்தால் நான் பொதுவெளியில் அவரை கண்டிப்பாக தர்மத்தின் பக்கம் நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் அவரை ஆதரித்து பேசினேன். பின்னர் ஒரு ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் மூலமாக அவர் என்னிடமும் பேசினார். அதுக்கப்புறம் ஒரு 2-3 தடவை நான் அவரையும் நேரமும் பார்த்து நானும் அவரும் பொது இடங்கள்ல பார்த்து பேசினோம். நாளைக்கும் பொது இடங்கள்ல பார்த்து பேசுறதுல எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சாங்கோபாங்கமா பதில் சொன்னேன்னா எஸ்.வி.சேகர் மீண்டும் வன்மமாக என்னை தாக்குவார். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன்,
எல்லா இடத்துலயும் அவர் வந்து அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி பேசுறாரு.
இல்லைங்க, அது வந்து அது அவர் செய்யலைன்னா மட்டும்தான் நான் ஆச்சரியப்படுவேன். ஏன்னா அவர் 2001 காலகட்டத்துல பிஜேபிக்குள்ள வந்தார், தமிழக பிஜேபிக்குள்ள. நான் உறுப்பினரா ஆளேன்னு சொல்லிட்டு பொங்கல் விழால காவி சட்டையை காவி பனியனை போட்டு மெரினா பீச்ல நடந்த RSS கூட்டத்துல வந்து உட்காந்துட்டு நான்லாம் காவி சட்டை போட்டு வந்திருக்கேன், நான் இந்துவா நீங்களாம் இந்துவா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் சங்கரமடத்தோட பக்தரா தன்னை எப்போதுமே சங்கரமடத்தின் பக்தர் என்று சொல்லிக் கொள்பவர் 2004 ஜெயேந்திர பிரிவர் அவர்கள் ஒரு சர்ச்சைக்கு உள்ளான ஒரு விதத்தில் கொண்டு போய் சிக்க வைக்கப்பட்டு பழிவாங்கும் நோக்கோடு அவர் கைது செய்யப்பட்டவுடன் உப்பு தின்னவன் தின்ன தண்ணி குடிக்கணும்னு சொல்லி வந்தவாசியிலிருந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. சங்கரமட, அதாவது பிஜேபியில இருக்கும் RSS பிஜேபின்னு சொல்லிக்கிட்டு மேடையிலேயே அதை விமர்சிச்சாரு. அதுக்கப்புறம் சங்கரமடத்துக்கு நெருக்கம்னு சொல்லிட்டு உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும்னு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மனைவியை வந்து குரங்கு குட்டியை விட்டு ஆழமாக்குற கதையா முதல்ல மனைவியை கொண்டு போய் அதிமுக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இவர் 2004-5 வாக்குல 2005ஆவது ஆண்டு வாக்குல போய் அதிமுக இணைஞ்சு 2006 எம்எல்ஏவும் ஆனாரு. எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் அந்த அம்மாவை இரிட்டேட் பண்ணும் விதமா அவர் வந்து தயாநிதி மாறன், கருணாநிதி, ஸ்டாலின் இவங்களோட போய் மேடையில பகிர்ந்துகிட்டு அரசியல் நாகரிகம்னு சொல்லி ஜெயலலிதாவே இரிட்டேட் பண்ணாரு. அந்த அம்மா கட்சி விட்டு நீக்கிச்சு. உடனே காங்கிரஸ்ல போய் சேர்ந்தாரு. தங்கபாலு அவரை கட்சி விட்டு நீக்கினாரு.
இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் எங்க போறாரோ அந்த இடத்துல அவரால் இருக்க முடியாது. அதை உணர்ந்து அதை சொல்லக்கூடிய அவரு என்கிட்ட அட்வைஸ் கேட்கவும் இல்லை, நானும் அவருக்கு ஏன்னா கேட்காத அட்வைஸுக்கு வந்து மரியாதையே கிடையாதுங்கிறது. ஆனா பொது வழியில நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். அவரு வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் திங்கிங் உள்ளவர். அவர் எந்த அரசியல் கட்சியில இருக்கிறதும் அவரால் முடியாத, அந்த கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ள வருதுங்கிறது முடியாது. எல்லாத்தையும் தாண்டி 2002ஆம் ஆண்டு அண்ணன் இலகணேசன் மாநில அமைப்பு பொதுச் செயலராக இருக்கும்போது அவரை போய் பார்த்து இந்த கட்சியில என்ன பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்லும் போது என்னையும் தென்சென்னை மாவட்ட முன்னாள் தலைவர் அண்ணன் லேரன் சீனிவாசனையும் அழைச்சி இலகணேசன், ஏன்பா சேகர் இப்படி வருத்தப்படுறான்ப்பா, நீங்க பயன்படுத்திங்களேன்னு போது நானும் லேலன் சீனிவாசனும் அவரை கான்டாக்ட் பண்ணோம். 25,000 ரூபாய் பணம் கொடுங்க, நான் பொதுக்கூட்டத்துக்கு வரேன், ஏன்னா நான் என்னுடைய my time is ப்ரீஷியஸ்னாரு. நாங்க ஏஞ்சி வெளில வந்துட்டோம். 25,000 ரூபாய்க்கு நாங்க அந்த காலகட்டத்துல 2 இல்ல 3 பொதுக்கூட்டம் போடுவோம். ஏன்னா அந்த நேரத்துல எங்கள்கிட்ட பணமும் கிடையாது. அந்த
அந்த நேரத்துல அவர் கட்சி உறுப்பினரா இருந்தார்.
கட்சி உறுப்பினர் இல்லைன்னு சொன்னாரு. ஆனா இந்த கட்சிக்கு நிறைய வந்து எல்லா கூட்டங்களையும் பங்கெடுத்துட்டு இருந்தாரு. கட்சியோட இயக்கங்கள், அனைத்து போராட்டங்கள், அனைத்து பொதுக்கூட்டங்கள், அனைத்து நிகழ்வுகளுக்கும் வந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் மோடி மூலமா நான் பிஜேபிக்குள்ள வந்தேன்னாரு. இங்க வந்து திரும்பியும் வந்து 2014 பாராளுமன்ற தேர்தல் போது எனக்கு பொறுப்பு கொடுத்தாதான் பிரச்சாரத்துக்கு வருவேன்னு அண்ணன் இலகணேசன் இது பண்ண உடனே அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநில பிரச்சார பிரிவின் துணைத் தலைவராக 2014 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நியமிச்சாங்க. அதுக்கப்புறம் மத்திய சென்சார் போர்டு தணிக்கை குழுவின் மத்திய உறுப்பினராக சேர்மனாகவும் வந்தார். இப்படிலாம் இந்த கட்சி அவருக்கு பல்வேறு காலகட்டங்கள்ல அவரையும் வந்து கௌரவப்படுத்தி தான் இருக்கு பாரதிய ஜனதா கட்சி. ஆனா தொடர்ந்து இவர் வந்து இதை வந்து கண்ணாடி வீட்டுக்குள்ளேயே கல் எறியறது, கட்டின வீட்டுக்கு பழுது சொல்றது, இது வந்து அது அவருடைய தகுதிக்கு நல்லதல்ல. அவர் அரசியலை விட்டு விலகி ஒரு பொது நோக்கராக அவர் கருத்து தெரிவித்தால் யாரும் எந்த கருத்தும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக அவர் நான் பிஜேபி தான், நான் மோடி கூட தான் இருக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு இப்படி அவர் விமர்சிப்பது என்பது ஒரு நாகரிகமாக பார்க்கப்படாது. அதை வந்து வேற யாராவது கடுமையா விமர்சிக்கிறவங்களும் பேசினாங்கன்னா அதுக்கு சேகர் தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை.